சுவாச செயல்முறை உள்ளேயும் வெளியேயும் வரும்போது பக்தியுடன் கவனிக்கவும். மிகுந்த பக்தியுடன் மூச்சின் இரண்டு சந்திப்புகளில் கவனம் செலுத்தி அறிபவரை அறிந்து கொள்ளுங்கள். நுட்பங்களில் ஒரு சிறிய வித்தியாசம் உள்ளது, சிறிய மாற்றங்கள். ஆனால் நுட்பங்களில் வேறுபாடுகள் சிறிதளவு இருந்தாலும் உங்களுக்கு அவை சிறந்ததாக இருக்கலாம். ஒற்றை வார்த்தை ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. மிகுந்த பக்தியுடன் சுவாசத்தின் இரண்டு சந்திப்புகளில் கவனம் செலுத்துங்கள். உள்வரும் சுவாசம் திரும்பும் இடத்தில் ஒரு சந்திப்பை கொண்டுள்ளது. வெளியேறும் சுவாசம் திரும்பும் இடத்தில் மற்றொரு சந்திப்பை கொண்டுள்ளது. இந்த இரண்டு திருப்பங்களுடனும் இந்த திருப்பங்களை பற்றி நாங்கள் விவாதித்தோம். ஒரு சிறிய வித்தியாசம் ஏற்படுகிறது. அதாவது நுட்பத்தில் சிறியது, ஆனால் தேடுபவருக்கு அது சிறந்ததாக இருக்கலாம். ஒரே ஒரு நிபந்தனை சேர்க்கப்படுகிறது. மிகுந்த பக்தியுடன். முழு நுட்பமும் வேறுபட்டது. அதன் முதல் வடிவத்தில் பக்தி பற்றிய கேள்வி இல்லை, ஒரு அறிவியல் நுட்பம் மட்டுமே. நீங்கள் அதைச் செய்யுங்கள், அது வேலை செய்கிறது. ஆனால் அத்தகைய வறண்ட அறிவியல் நுட்பங்களை செய்ய முடியாத நபர்கள் உள்ளனர். இதயம் சார்ந்தவர்கள், பக்தி உலகத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு ஒரு சிறிய வித்தியாசம் செய்யப்பட்டுள்ளது. மிகுந்த பக்தியுடன் சுவாசத்தின் இரண்டு சந்திப்புகளில் கவனம் செலுத்தி அறிபவரை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அறிவியல் மனப்பான்மை கொண்டவராக இல்லாவிட்டால் இதை முயற்சிக்கவும். மிகுந்த பக்தியுடன், நம்பிக்கை, அன்பு, நம்பிக்கையுடன் சுவாசத்தின் இரண்டு சந்திப்புகளில் கவனம் செலுத்தி அறிபவரை அறிந்து கொள்ளுங்கள். இதை எப்படி செய்வது? எப்படி? நீங்கள் ஒருவரை பற்றி பக்தி கொள்ள முடியும், கிருஷ்ணரை பற்றி, கிறிஸ்துவை பற்றி பக்தி கொள்ள முடியும். ஆனால் உங்களை பற்றி, சுவாசத்தின் இந்த சந்திப்பை பற்றி எப்படி பக்தி கொள்ள முடியும்? இந்த நிகழ்வு முற்றிலும் பக்தியற்றதாக தெரிகிறது. ஆனால் அது சார்ந்துள்ளது. தந்திரம் உடல் கோயில் என்று கூறுகிறது. உங்கள் உடல் தெய்வீகத்தின் கோயில், தெய்வீகத்தின் உறைவிடம். எனவே உங்கள் உடலை ஒரு பொருளாக கருத வேண்டாம். அது புனிதமானது. அது புனிதமானது. நீங்கள் மூச்சை உள்ளிழுக்கும் போது, மூச்சை உள்ளிழுப்பது நீங்கள் மட்டுமல்ல, உங்களுக்குள் இருக்கும் தெய்வீகமும் தான். நீங்கள் சாப்பிடுகிறீர்கள், நீங்கள் நகர்கிறீர்கள் அல்லது நடக்கிறீர்கள். இதை இந்த வழியில் பாருங்கள். அது நீங்கள் அல்ல, ஆனால் உங்களுக்குள் இருக்கும் தெய்வீகம் நகர்கிறது. பின்னர் முழு விஷயமும் முற்றிலும் பக்தியாகிறது.
பல துறவிகளைப் பற்றி அவர்கள் தங்கள் உடல்களை நேசிப்பதாக கூறப்படுகிறது. அவர்கள் தங்கள் உடல்களை தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு சொந்தமானது போல் நடத்துகிறார்கள். நீங்கள் உங்கள் உடலை இந்த வழியில் நடத்தலாம் அல்லது அதை ஒரு பொறிமுறையாக நடத்தலாம். அது மீண்டும் ஒரு அணுகுமுறை. நீங்கள் அதை குற்ற உணர்ச்சியுடன், பாவத்துடன் நடத்தலாம். நீங்கள் அதை அழுக்காக கருதலாம். நீங்கள் அதை அற்புதமாக, ஒரு அதிசயமாக நடத்தலாம். நீங்கள் அதை தெய்வீகத்தின் வசிப்பிடமாக நடத்தலாம். அது உங்களை பொறுத்தது. உங்கள் உடலை ஒரு கோவிலாக கருத முடிந்தால் இந்த நுட்பம் உதவியாக இருக்கும். மிகுந்த பக்தியுடன் முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் சாப்பிடும்போது அதை முயற்சிக்கவும். நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் என்று நினைக்காதீர்கள். உங்களுக்குள் இருக்கும் தெய்வீகம்தான் சாப்பிடுகிறது என்று நினைத்து மாற்றத்தை பாருங்கள். நீங்கள் அதையே சாப்பிடுகிறீர்கள். நீங்கள் ஒன்றுதான். ஆனால் உடனடியாக எல்லாம் வித்தியாசமாகிவிடும். நீங்கள் தெய்வீகத்திற்கு உணவை கொடுக்கிறீர்கள். நீங்கள் குளிக்கிறீர்கள். இது மிகவும் சாதாரணமான, அற்பமான விஷயம். ஆனால் அணுகுமுறையை மாற்றுங்கள். உங்களுக்குள் இருக்கும் தெய்வீகத்திற்கு நீங்கள் குளிக்கிறீர்கள் என்று உணருங்கள். பின்னர் இந்த நுட்பம் எளிதாக இருக்கும். மிகுந்த பக்தியுடன் சுவாசத்தின் இரண்டு சந்திப்புகளில் கவனம் செலுத்தி அறிபவரை அறிந்து கொள்ளுங்கள்.